எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் சான்வி மேக்னா. ஆக்சுவலி என்னோட டீம் கிட்ட லாஸ்ட் டைம் நான் ப்ராமிஸ் பண்ணேன் என்னன்னா, நெக்ஸ்ட் டைம் பேசும்போது நான் கண்டிப்பா தமிழ்ல ட்ரை பண்றேன். இது எனக்கு புது பாஷா. ஆனா ஷூட்டிங் பண்ணும்போது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதுக்காக thank you எல்லாத்துக்கு. நாங்க எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி சேர்ந்து ஷூட்டிங் பண்ணோம். இன்னும் மீடியா பிரஸ் எல்லாத்துக்கும் thank you so much. என்னன்னா இப்போதான் ஆக்சுவலி நான் சொன்னா சார் கிட்ட என்னன்னா, "Sir, I'm very nervous sir, எனக்கு இப்போ தெரியாது என்ன பண்ணணும்னு." ஸோ சார் எல்லா சப்போர்ட் தந்ததுக்கு எனக்கு thank you so much sir. And இப்போ படம் வந்து இந்த character it is very beautifully written. I think I'm very lucky, very fortunate எனக்கு இந்த கேரக்டர் வந்துருச்சு. நான் அந்த கேரக்டர் எழுதுறதுக்கு இன்னும் தந்ததுக்கு ப்ரொடியூசர் சாருக்கு, டைரக்டர் சார் ராஜேஷ் சார், பிரசன்னா சார், எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இன்னொன்னு நான் நிறைய விஷயம் கத்துக்கினேன் ஷூட்டிங் பண்ணும்போது. ஐ அப்சல்யூட்லி என்னன்னா எனக்கு I love Guru sir. I been always been a fan of him. இன்னொன்னு மணி sir, I was very excited that எனக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு. அது thank you sir, I had a great experience. And இன்னும் கிருஷ்ணா garu and Benny, they helped me a lot. இப்போ டிரான்ஸ்லேட், ஸோ கிருஷ்ணா காரு எல்லா படத்துல எனக்கு டிரான்ஸ்லேட்டர் மாதிரி இருந்தாங்க. So thank you so much. எனக்கு ஏன்னா I was very nervous. For every word he has come forward and he made me comfortable. And Benny, thank you so much. And Nivi, Sanvi and அம்மா இங்க is not here, and Guru sir, எல்லாத்துக்கும் hi sir. And Sujith, thank you so much. Sujith always used to pull my leg. இப்போ proper book Tamil பேசிட்டு பேசிட்டு used to bully me, "Did you understand what I spoke?" <laughs> But கண்டிப்பா நான் கத்துப்பேன். That is one. இன்னொன்னு இப்போ படம் வந்து மீரா, thank you so much, you helped me a lot too. This is the opportunity to thank you all of you, but if I miss someone, very very sorry. Kumar garu, எல்லாத்துக்கும் ரொம்ப வணக்கம், ரொம்ப நன்றி. இன்னும் ஆக்சுவலி இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நரேட் பண்ணும்போது what I really got connected to was நானும் ஒரு மிடில் கிளாஸ்ல, I'm from a middle class family. உடனே கனெக்ட் ஆயிட்டேன் ஸ்டோரி கேட்கும்போது. So I was very fortunate to get such a role to portray a woman who has a dream to become an IAS officer. So I think I'm very, very, very fortunate to do this role. And இந்த ஸ்டோரி என்னன்னா நம்ம எல்லா வீட்ல நடக்குது ஸ்டோரி தான். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் படம் பார்த்தேன் நேத்து, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா அது இந்த படம் எடுத்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. I think இப்போ ட்ரெய்லர் நீங்க பார்த்தாங்க, ஆனா அந்த ட்ரெய்லர் மாதிரி தான் படம் கூட இருக்கு. ரொம்ப சிரிச்சு சிரிச்சு நீங்க டயர்ட் ஆயிடுவாங்க கண்டிப்பா. I hope so. இன்னும் ப்ளீஸ் வாட்ச் குடும்பஸ்தன். நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவாங்க அது. That's all. Thank you so much. 24th release ஆக போகுது. கண்டிப்பா ஃபேமிலி கூட, ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு தியேட்டர்ல பாருங்க. I hope you all like it, you enjoy the film. அவ்வளோதான். Thank you so much.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்த எல்லா ஊடகத்தாருக்கும், சோசியல் மீடியாவுக்கும், பத்திரிகை துறை அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். எனக்கு இப்போ மெட்ராஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, சென்னை. ஏன்னா பெங்களூர் மாதிரி இருக்குதுங்க சென்னை. லாஸ்ட் ஒரு ப்ரெஸ் மீட்ல பயங்கர வெயில், ஏப்ரலோ மேலோ மேலோ ரொம்ப குளுகுளுன்னு இருக்குது. சந்தோஷம். இந்த படம் வந்து ஒரு நான் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஜானர். நான் வந்து நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், இந்த கதாநாயகன், பாட்டி சொல்லை தட்டாதே, காசேதான் கடவுளடா, சர்வர் சுந்தரம், இந்த மாதிரி ஒரு ஜானர் இருக்குதுல்ல, ஒரு காமெடி ப்ளஸ் அதில் ஒரு கண்டென்ட்டோட இருக்கிறது. அந்த இது வந்து அதில் காமெடி பண்ணணும் எனக்கு ரொம்ப ஆசை. ஜோக்கர் காமெடி தான், ஆனால் அதில் கொஞ்சம் சீரியஸான காமெடி. அப்புறம் ஜிகர் தண்டால ஓரளவுக்கு. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக எனக்கு ஸ்கிரிப்ட் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அந்த டயத்துல தான் ராஜேஷ் வந்தார். அவர் வந்ததே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அழகா நீட்டா நடந்து வந்தாரு. எனக்கு வந்து இந்த அவங்க சினிமாக்குள்ள வர்றது வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான விஷயமா பாக்குறேன். எப்படி பாக்குறேன்னா, சினிமாவுக்கு வந்து பல வழிகள் உண்டு. சில ஊருக்கு மட்டும் ஒரு உள்ள போற பாதை, வெளியே போற பாதை இருக்கும், ஒரே பாதை தான் இருக்கும். திருவண்ணாமலைக்கு வந்து சுத்திலும் ஒரு பாதை இருக்கும். சன்ஃபிளவர் மாதிரி எல்லா ஊர்ல இருந்தும் திருவண்ணாமலைக்குள்ள நுழையலாம். அது மாதிரிதான் எல்லா விதத்துல இருந்தும் சினிமாக்குள்ள நுழையலாம். ஸோ ஆரம்ப காலத்துல நான் ரேடியோ காலத்துல ரொம்ப சின்ன பையனா இருந்தேன். எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களாம் ரேடியோ கேட்பாங்க, பாட்டெல்லாம் நிறைய கேட்பாங்க, கேசட் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கு என்ன ஆசை இருந்துச்சுன்னா சினிமாக்குள்ள பாடணும், நிறைய பேருக்கு பாடணும். ஸோ அது வந்து ஆண்டு விழா, பள்ளியினுடைய ஆண்டு விழால எதிரொலிக்கும். அது எல்லாரும் பாட்டு போட்டியில வந்து கலந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் இப்படி சினிமாக்குள்ள எப்படி நுழையிறது அப்படிங்கிறதுல வந்து நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிச்சது. அது தெரிஞ்சவங்க மூலமா, நண்பர்கள், குடும்பத்துல சொந்தக்காரங்களா இருக்கிறவங்க, இப்படி உள்ள இருந்தாங்க. அதுக்கப்புறம் தியேட்டர் குரூப் வர இந்த ஆக்டர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க நாடகத்துறையில இருந்து.
எஸ்பெஷலி இப்போ கூத்துப்பட்டிலேருந்து பசுவண்ணா வந்தது, நிறைய பேர் நிறைய ஆக்டர்ஸ் வந்திருக்கிறாங்க. அதுல நான் வந்தேன். அப்புறம் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்க வர்றது, அதாவது நாளை இயக்குனர் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து சினிமா உலகத்துல வந்து வேற ஒரு வழியை வந்து உண்டு பண்ணுச்சு உள்ள வர்றதுக்கு. ஏன்னா டைரக்டரா உள்ள வரணும்னா இன்னொரு டைரக்டர் அசிஸ்டன்ட் ஆகணும், அப்புறம் ஒரு படம் பார்க்கணும், இன்னும் நாலஞ்சு படம் ஒர்க் பண்ணணும், அப்புறம் ப்ரொடியூசரை பார்க்கணும், கதை சொல்லணும். அதுல இருந்து வந்தாங்க. அப்புறம் டிவி மீடியாஸ்ல இருந்து வர ஆரம்பிச்சாங்க, ஆங்கர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. மியூசிக்ல அதாவது மியூசிக் சேனல்ஸ்ல வந்து அதை ஆங்கர் பண்ணவங்க எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க சினிமாக்குள்ள. இப்போ வந்து சோசியல் மீடியா யூடியூபர்ஸ் வந்து உள்ள வர்றாங்க. அது வந்து ரொம்ப, அதாவது இன்னொரு பாதை ஒண்ணு கிரியேட் ஆயிருக்குது. அது வந்து ரசனையை மாற்றும் இல்லை. இப்போ வந்து வேற ஒரு ஆளை ஒரு இடத்துல போட்டோம்னா, இப்ப நாங்க இன்ஜினியரிங்ல வந்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு செக்கிங்க்கு இன்ஜினியரிங்கே தெரியாத ஆளை கூப்பிட்டு காமிப்போம். அவனுக்கு பட்டுன்னு தெரியும், ஏய் இது என்னது எப்படி கேட்பான். அப்ப ஐயோ இவ்வளவு பெரிய மிஸ்டேக். அது மாதிரி ஒரு புதிய ஒரு டீமு, புதிய ஒரு களத்திலேருந்து வர்றவங்க. அதாவது யூடியூப்ங்கிறது ஒரு சின்ன போன்ல இருந்து பெரிய ஸ்கிரீன் வரைக்கும் பார்க்கக்கூடியது. கொஞ்ச நேரம் தான் கொடுக்கப்படுமோ, அதிக நேரம் கண்டென்ட் யோசிக்க முடியாது. கண்டென்ட்டை ஸ்ட்ராங்கா சொல்லணும், வேகமா சொல்லணும், எஃபெக்டிவா சொல்லணும், அதுல மியூசிக் ஆட் பண்ணணும். இவ்வளவு வேலைகளை வந்து ஈஸி பண்ண, அதாவது ஒரு டெக்னாலஜி வந்து ஈஸியாக்கி அடுத்து அவங்க வந்து எல்லாரும் விரும்புறது சினிமா தான். ஏன்னா சினிமாவுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. சினிமா is very, உங்களை வந்து என்னதான் சினிமாப்பா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நான் மதுரையில இருந்து வந்தேன், அது வந்து சினிமா ஹப். அது சினிமா பார்க்க சினிமா தான் மதுரையில சினிமா வெறியர்கள் அந்த மாதிரி இருந்தவங்க. ஸோ அவங்கள வந்து வந்திருக்கிறாங்க, ராஜேஷ் அவங்க, பிரசன்னா அவங்க டீமு. ஸோ அவங்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு நீங்க கொடுக்கணும். இந்த படமும் ரொம்ப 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 நல்ல படம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காமெடி ப்ளஸ் மணிகண்டன் அவரை பார்க்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் விக்ரம் வேதா தான் எனக்கு அந்த அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர், போலீஸ் கேரக்டர்ல பார்த்துட்டு, அப்புறம் காலால பார்த்தேன். நல்ல ஆக்டர். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசிட்டு இருப்போம், ஏய் மணிகண்டன் கூட எனக்கு ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்கு. அப்பதான் ராஜேஷ் இந்த ஸ்டோரி கொண்டு வந்திருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த கேரக்டர் பண்றதுக்குள்ள. சான்வி முதல்ல அவங்கள பத்தி சொல்லிட்டாங்க. தெலுங்கு தெரியாதனால ரொம்ப சின்சியர் ஆக்டர். அவங்க வந்து அதை படிச்சாங்க, டைலாக்ஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணி அதை வந்து டவுட்ஸ் கேட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துல நிறைய நக்கலைட்ஸ் டீம்னுடைய மெம்பர்ஸும் நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் நக்கலைட்ஸ் நிவேதா நடிச்சிருக்கிறாங்க, எனக்கு ஜோடியா அதுல வராங்க. அவங்க நிஜமாலுமே நல்லா நடிக்கிறாங்க. <laughs> ஒரு மாதிரி எனக்கு வந்து புதிய ஆட்களோட புதிய டீம் அவங்க எப்படி படத்தை பாக்குறாங்க அப்படிங்கறத வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த team. Especially the producer, very kind producer. என்ன சார் என்ன சார் உங்களுக்கு எது வேணுமா அது வேணுமா எல்லாம் கேட்டு வசதி பண்ணி கொடுக்குறவரு. ரொம்ப நல்லா வந்திருக்குது படம். அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப thanks for Vaisakh music director. அவரை நான் முன்னாடி மீட் பண்ணியிருக்கேன்.
இருக்கு. வந்திருக்கிற எல்லாத்துக்கும் வணக்கம். வந்தோடனே மேடை ஏற்றிட்டாங்க. தானு சார் அழகா சொல்லுவார்ல, இன்ப நாள் இது இனிய நாள் இது, அந்த மாதிரி எங்க நக்லைட்ஸ் குழுவுக்கு இன்ப நாள் இது இனிய நாள் இது. ஒரு 7.5-8 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய கனவுகளோட ஆரம்பிச்சோன்னுலாம் சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப ஜாலியா யதார்த்தமா ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு ஒரு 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 8-10 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சோன்னு கூட சொல்ல முடியாது. சும்மா அப்படி யதார்த்தமா அப்படி நடந்த ஒரு விஷயம்தான். சொல்லுவாங்கல்ல, யதார்த்தமா நாங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சப்போ அந்த மாதிரி நாங்களும் ஆரம்பிச்சோம். அரசியல் நையாண்டிகள் பண்ண ஆரம்பிச்சு அது இன்னைக்கு சோசியல் சட்டையர் பண்ணி இன்னைக்கு இந்த ஃபார்ம்ல வந்து நிக்கிறது வந்து ரொம்ப சரியலா இருக்கு. திட்டமிடுதல் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஆரம்ப காலத்துல எங்களுக்கு இந்த திட்டமிடுதல் இருந்ததான்னா தெரியல. ஒரு மாதிரி நாங்க இன்ஃபேக்ட் வந்து இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஒரு ஆரம்ப கால வெர்ஷனுக்கு ஏடியா நான் போய் வாய்ப்பு கேட்டுட்டேன் பிரசன்னா கிட்ட அருண் மூலமா. ரொம்ப ஜாலியா அப்படியே சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு காரணங்களால நாங்கள் அப்படியே தள்ளி தள்ளி போய் நாங்கள் நக்லைட்ஸ்ல நிறைய வீடியோஸ் பண்ணோம். அப்போ ஏடியா இருக்கணுமா நடிகனா இருக்கணுமா அப்படின்னு ஒரு நாள் ராஜேஷ் என்னை வந்து கூப்பிட்டு பேசினாரு, என்னையும் அருணையும். அது ஒரு thank you தலைவா, லைஃப் சேஞ்சிங் டெசிஷன். இல்லைன்னா நான் என்ன இருப்பேனே தெரில. ஒரு உருப்படாத ஏடியா இருந்து அதையும் சரியா பண்ணாம என்ன இருப்பேன்னு தெரியாது. நான் வந்து நக்லைட்ஸ்ல கொஞ்சம் வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் ஆன் அண்ட் ஆஃபா வெளியே போயிட்டு உள்ள வந்துட்டு, ஆனா எல்லா இடத்துலயும் இப்ப இன்னைக்கு ஒரு ஒரு ஓரளவுக்கு இப்போ ஒரு ஆவரேஜான ஒரு ஆக்டரா வந்து லேண்ட் ஆயிருக்கேன் சினிமாலன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னோட மென்டார் பிரசன்னா தான். அவரோட எல்லா அடிப்படைகளையும் எடுத்துக்கிட்டு நான் வேலை செஞ்சது மட்டுமே தான் இன்னைக்கு நான் இங்க நிக்கிறதுக்கான காரணம். அதுக்கு வந்து ரொம்ப நன்றிண்ணா. எங்க டீம் சுஜித் ஆகட்டும், கண்ணன் ஆகட்டும், நாங்க எல்லாம் கிட்டத்தட்ட நிவி ஆகட்டும், நாங்க எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்துல எங்களோட கெரியர் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு இங்க நாங்க பிளேஸ் ஆயிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு மூமெண்ட் தான்.
இந்த படம் வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல் எனக்கு. என்னன்னா, நான் வந்து பயங்கரமான மணி சாரோட ஃபேன் பாய், மணிகண்டன் சாரோட. அது அவருக்கே தெரியும். அது ஒரு மானங்கட்ட மூமெண்ட்டு, ஃபர்ஸ்ட் ஃபேன் பாய் மூமெண்ட்டே. அவர் வந்து ஹலிதாக்கு தெரியும் நான் வந்து அவர் பயங்கரமா அவரை பிடிக்கும்னு. அப்போ ஹலிதா வந்து என்னை ஒரு நாள் அவங்களோட பர்த்டே அன்னைக்கு இவரை கூட்டிட்டு வராங்க. அவங்க பர்த்டேக்கு என்னைய சர்ப்ரைஸ் பண்ணாங்க. கூட்டிட்டு வந்தா நான் அவர் தோள் மேல கை போட்டு அப்புறம் என்ன கெட்டப்பா அப்படின்னு, ஆமாங்க அடுத்த படம், ஓ நைஸ் நைஸ் அப்படின்னு பேசிட்டு நான் வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், நம்ம தானே ரசிகன், நான் அவர் என்ன ரசிகன் மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு. அப்புறம் அந்த மானங்கெட்ட மூமெண்ட்டுக்கு அப்புறம் நான் அவரை சரியா சந்திக்கிறது வந்து குடும்பஸ்தனோட ரிஹர்சல் இடத்துலதான். அந்த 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 ஒரு கேவலமான ட்ரீட்மெண்ட் எல்லாம் தாண்டி என்கிட்ட ரொம்ப அன்பா இருக்காரு. தொடர்ந்து 2 படம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சன் கூட. ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ற இடத்துக்கு வர்றது இருக்குல்ல, அது பயங்கரமான சரியல் மூமெண்ட் தான். திரும்ப எனக்கு வந்து நிறைய மண்டைக்குள்ள ஓடுது. எனக்கு வந்து கரெக்டா ஆர்கனைஸ்டா பேச வராது, அதனால மன்னிச்சிருங்க. ஒரு மாதிரி காம்பேக்டா பேச பாக்குறேன். மறக்கிறதுக்குள்ள சொல்லிடுறேன். குரு சார், பாட்டில் ராதாக்கு வாழ்த்துக்கள் சார், எங்க கூடவே வருது, அதுவும் பெரிய வெற்றி அடையணும்னு கேட்டுக்கிறேன், ஐ மீன் ஆசைப்படுறேன். அப்புறம் வந்து ஷான்வி மேம், அது வந்து இப்போ லாங்குவேஜோட பேரியர் வந்து ஒரு 4 வார்த்தை தொடர்ந்து இங்கிலீஷ்ல பேசும்போது தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு. ஓரளவுக்கு ஒப்பேத்துற ஒரு மொழியை தெரிஞ்சுக்கிட்டு பண்றதுலயே அவ்வளோ கஷ்டம் இருக்கிறப்போ சுத்தமா தெரியாத ஒரு மொழியை கையில எடுத்துட்டு அதை செம்மையா பண்ணாங்க. லாங்குவேஜ் பேரியரை வச்சுக்கிட்டு அதை பர்ஃபார்ம் பண்றது வந்து எவ்வளோ கஷ்டங்கிறது வந்து உண்மையிலேயே நம்மளுக்கு இங்கிலீஷ் டைலாக் கொடுத்தா எனக்கு தெரியும் அது. ஆனா அதெல்லாம் தாங்கிட்டு சூப்பரா பண்ணியிருக்காங்க. I wish you get a very great future ma'am. வாழ்த்தெல்லாம் சொல்றேன், அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அப்புறம் எங்க ப்ரொடியூசர் வினோத்தண்ணா, ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான ப்ரொடியூசரு. நல்லா நல்லா சாப்பாடு போட்டாரு, லாஸ்ட் நாள் பிரியாணி போட்டாரு. தேங்க்யூண்ணா. தொடர்ந்து உங்க கூட ஒர்க் பண்ணணும், பிரியாணிகளை சாப்பிட வேண்டும். குரு சார் வந்து ஒரு மாதிரி நம்ம ஒரு ஆக்டிங் வந்து நம்ம வந்து நான் கிளாஸ் போகாம டிரைவிங் கத்துக்கிட்ட மாதிரி நம்ம ஆக்டிங் ஒரு மாதிரி ஒரு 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 இதே இருக்காதுல்ல, ஒரு ஒரு ப்ரிப்பரேஷனே இல்லாத ஒரு வண்டி மாதிரி அப்படியே போயிட்டு இருப்போம். ஆனா குரு சார் வந்து ஒரு பயங்கர ஒரு டிசிப்ளின்ட் ஆக்டர். அவரை வந்து கிட்ட இருந்து எனக்கு வந்து ரொம்ப இந்த படத்துல அவரு நானும் நடிச்சிருந்தாலும் என்னால அவர் நிறைய நேரம் பார்க்க முடியல. ஆனா பார்த்த குறிப்பிட்ட சில இதுல அவரோட ஆக்டிங் வந்து அவ்வளவு சின்ன சின்ன நுவான்சஸ்ல எப்ப எப்படி பர்ஃபார்ம் பண்றாருங்கிற மாதிரி இருந்தது. அதை கிட்ட இருந்து பாக்குற ஒரு வாய்ப்பு எனக்கு இந்த படத்துல கிடைச்சிருக்கு.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அந்த தருணம் எனக்கு கிடைச்சதுக்கு. ஹோப்ஃபுல்லி நம்ம நிறையா படம் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார். அப்புறம் எங்கள் டீமில் இருக்கிற எல்லாத்துக்கும் சூப்பராக வருவோம், செமையாக வருவோம். சுஜித், கண்ணன் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். அண்டு நிறைய பேர்த்த விட்டுருக்கேன், கண்டிப்பாக தெரியும், மன்னிச்சிருங்க. விடுபட்டவர்களுக்கு மன்னிப்போம். வந்த எல்லாத்துக்கும் நன்றியும் கேட்டுக்கிறேன். நல்ல படங்களை நீங்கள் எப்பவுமே சப்போர்ட் பண்ண தவறுனதில்லை, இந்த படத்தையும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். குடும்பஸ்தன் விழா இது வந்து என்னோட குடும்ப விழா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்துடைய தயாரிப்பாளர் வினோத்குமார். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படம் வந்து நான் துல்கருக்கு கதை சொல்லி ஒரு ப்ரொடியூசருக்கு சைன் பண்ணி கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு தான் துல்கரோட டேட் கிடச்சிது. ஆஃபீஸ்லாம் போட்டு எல்லா ஒர்க்கும் நடந்துட்டு இருக்கு, டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ஃபைனல் பண்ணுறோம். கரெக்டாக துல்கர் டேட்டு கிடைக்கிற அந்த 2 மாதத்துக்கு முன்னாடி அந்த தயாரிப்பாளர் கூப்பிட்டு இந்த படத்தை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், ஆஃபீஸு அசிஸ்டன்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டாங்க, டெக்னீஷியன்ஸ் கூட நடிக்க போகிறவங்க எல்லாருக்கும் சொல்லியாச்சு, இன்னும் 2 மாதத்தில் ஷூட்டிங்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் இல்லை. அப்போது எனக்கு வந்து பக்கபலமாக இருந்தவங்க 2 பேர், ஒன்று குமார் சார், என்னோட வந்து அவர் மூலியமாக அறிமுகமான வினோத் சார். அந்த 2 மாதம் நான் யார்கிட்டையுமே சொல்லலை, என் ஃபேமிலிக்கு தெரியாது, என் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸுக்கு தெரியாது, டெக்னீஷியன்ஸுக்கு தெரியாது இந்த மாதிரி படம் ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு. 2 மாதம் நாங்கள் திரும்ப துல்கர் வர்றதுக்குள்ள, ஏன்னா இந்த ஹீரோ கிட்ட போயிட்டு இப்போ ப்ரொடியூசர் இல்லைன்னு சொன்னால் உடனே டேட் ஸ்கிப் ஆகிடும், வேற யார் ரெடியாக இருக்காங்களோ அவங்க கூட போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த 2 மாசத்துல நாங்கள் நிறைய கோத்ரூ பண்ணோம். அப்போ எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது, மிகப்பெரிய பலமாக இருந்தது, மிகப்பெரிய தைரியமாக இருந்தது வினோத் சாரும் குமார் சாரும். இப்போ அதில் வினோத் சார் வந்து ப்ரொடியூசராக இருக்கார். படம் ஓகே ஆனதுலேருந்து கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் முடிகிற வரைக்கும் எனக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருந்து தைரியம் சொல்லி கோவப்படுற நேரங்களை என்னை வந்து காம் டவுன் பண்ணி டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் அரவணைச்சு எனக்கு வேண்டிய எல்லா விஷயம் அந்த படத்தில் வந்து இப்போ ரோல்ஸ் ராய்ஸ் வந்து நாங்கள் டெல்லிக்கு போய் ஷூட் பண்ணியிருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம் வினோத் சார் தான். எனக்காக அப்படின்னு இல்லாமல் அந்த படத்துக்காக, அந்த படத்துடைய கண்டென்ட்டுக்காக ப்ரொடியூசர் கிட்ட ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு ஈபியா அந்த படத்தில் ஒரு வேலை செஞ்சார். அந்த மாதிரி அந்த படத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்தாரு. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாலுடைய அந்த படம் நான் நினைத்த மாதிரி வந்ததுக்கு ஒரே காரணம் வினோத் சார் தான். அந்த படத்துக்கு அப்புறம் எனக்கு வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது. அது எல்லாத்துலேயுமே என் கூட இருந்து இப்போ வரைக்கும் நான் அடுத்து படம் பண்ணலைனாலும் தைரியமா இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து வினோத் சார். அந்த வினோத் சார் வந்து குடும்பஸ்தன் அப்படின்னு வந்து ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்றதா சொல்லி ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க. 2 புக்கு கொடுத்தாங்க, பெரிய பெரிய புக்கு. அவ்வளோ பெரிய ஸ்கிரிப்ட் நான் பார்த்ததே இல்லை, எத்தனை பக்கம்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் நான் 2 படத்துக்கான ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்க போல நினச்சா, இல்லை சார் இது ஃபர்ஸ்ட் ஹாஃப் இது செகண்ட் ஹாஃப் அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து படிச்சு முடிச்சுட்டு இமீடியட்டாக செகண்ட் ஹாஃபும் படிக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் அந்த ஸ்கிரிப்ட்ல இருந்தது. செகண்ட் ஹாஃபும் படிச்சு முடிச்சுட்டு நான் கால் பண்ணி சொன்னேன், சார் ஸ்கிரிப்ட் சூப்பராக இருக்கு, கண்டிப்பாக பண்ணுங்க சார், சூப்பராக இருக்கு அப்படின்னு சொன்னேன். யார் சார் ரைட்டர் அப்படின்னு, நம்ம நக்கலைட்ஸ் டீம் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. மிஸ்டர் பிரசன்னா அண்ட் ராஜேஷ் 2 பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க இல்லைங்களா.
நான் படத்தை பற்றி அதிகமாக பேசக்கூடாது, ஏன்னா ரிலீஸுக்கு முன்னாடி இந்த படம் அப்படி இப்படின்னு பேசணும்னா ரிலீஸுக்கு பிறகு அது வந்து நிறைய பேக் ஃபயர் ஆகிடும். பட் ஜென்ரலி நான் என்னுடைய கருத்து, நான் இந்த ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு படமும் பார்த்துட்டேன். அப்படி பார்க்கும்பொழுது எனக்கு வந்து பாக்யராஜ் சார் ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட அவருடைய ஸ்டைலில் அதே ஊர்லேருந்து வந்திருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நான் என்ன படிச்சனோ அதே மாதிரி படமாக அதை சூப்பராக பண்ணியிருந்தீங்க. வாழ்த்துக்கள் ரைட்டர் அண்ட் டைரக்டர் ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். அதே மாதிரி இது ஒரு யதார்த்தமான கதை. நம்ம குடும்பத்தில் வந்து கஷ்டப்பட்டு என்னென்னலாம் பண்ணிட்டு இருப்போம். ஒரு மாதம் ஓட்டுறது வந்து அது நம்ம எல்லாருமே நினைப்போம், மாதம் 30,000 இருந்தால் போதுங்க என் லைஃப் ஹாப்பியாக இருக்கும், நான் ஓட்டிடுவேன்ட்டு. ஆனால் அது நடக்காது. 50,000 வரும்போது நினைப்போம் மாதம் 50,000 இருந்தால் போதும் நம்ம லைஃப்பை ஓட்டிடுவோம் செட்டில்ரா அப்படின்ட்டு. அப்பவும் நடக்காது. அது 1 லட்சம் வந்தாலும் நடக்காது. அது எப்படின்னு தான் தெரியல. ஸோ அந்த கஷ்டங்களை நகைச்சுவையோட ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க இந்த படத்துல. அந்த யதார்த்தமான கதையை யதார்த்தமாகவே நம்ம கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற டெக்னீஷியன்ஸ், முக்கியமாக வந்து ப்ரொடக்ஷன் டிசைனர் அண்ட் சினிமாட்டோகிராஃபர் ரெண்டு பேருமே ரொம்ப யதார்த்தமா பக்கத்துல இருந்து ஒருத்தனோட குடும்பத்தை பக்கத்துல போய் பார்க்குற மாதிரி அவங்களோட குடும்பத்துக்குள்ள நம்ம போய் பார்த்துட்டு வந்த மாதிரி இந்த படத்தை டெக்னீஷியன் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கும் வாழ்த்துக்கள்ங்க ரெண்டு பேருக்கும். எடிட்டர் சூப்பரா நிறைய வெர்ஷன்ஸ், இந்த படத்தோட நிறைய வெர்ஷன்ஸ் பார்த்துருக்கேன். எல்லா வெர்ஷனுமே ரொம்ப பொறுமையா அதே அளவுக்கு அழகா ஒரு ரொம்ப அழகா பண்ணியிருந்தாரு. வாழ்த்துக்கள். காஸ்டியூம் டிசைனர் நீங்களும் யதார்த்தமா ஒரு கோயம்புத்தூருக்கு தேவையான அந்த மிடில் கிளாஸுக்கு தேவையான விஷயங்கள் என்னவோ அது கரெக்டாக பண்ணியிருந்தீங்க. சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் I think technicians எல்லாரும், வின்சி சார் வந்து எப்படின்னா சில பேருக்கு வந்து கதை கேட்குற பொறுமையாக இருக்காது சினிமாவில். அது எவ்வளோ பெரிய சீஃப் டெக்னீஷியனாக இருந்தாலும் எனக்கு ஒரு 1/4 மணி நேரத்தில் சொல்லுங்க போதும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவர் மட்டும்தான் ஃபுல் கதை கேட்பார். யாரு? போஸ்டர் டிசைனர் ஃபுல் கதை கேட்பார். நான் ஃபுல் கதை கேட்காட்டி இந்த ப்ராஜெக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னுவாரு. ஏன்னா அந்த கதையை கேட்டு அந்த கதைக்கு என்னவோ நம்ம போஸ்டர்ல அந்த படத்துக்கு என்ன ஜஸ்டிஃபை பண்ண முடியுமோ அதை பண்ணக்கூடிய ஒரே டிசைனர். அதனாலதான் அவருடைய போஸ்டர்ஸ் எல்லாமே வந்து தனித்துவமா இருக்கு. சூப்பர். அப்புறம் வைஷாக்கோட சாங் வந்து எனக்கு பொதுவாக வந்து எனக்கு சாங்லாம் ஜட்ஜ் பண்ண தெரியாது. ஒரு சாங் எல்லாரும் இட்டா எல்லாரும் கேட்குற சாங் தான் எனக்கு பிடிக்கும். நம்ம இந்த தனி ஃபோல்டர்ல இந்த சாங் சூப்பராக இருக்கும்னு கேட்குற பழக்கலாம் கிடையாது. ஆனால் வைஷாக்கோட சாங் கேட்ட உடனே இமீடியட்டாகவே கேட்சியாக இருந்தது. அதுல ரொம்ப சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா, நீங்களே லிரிக் ரைட்டரும் கூட. பொதுவாக டைலாக்ல காமெடி டைமிங்லாம் இருக்கும், லிரிக்லேயே இதுல டைமிங்லாம் இருந்தது. சூப்பராக இருந்தது, ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. எஸ்பெஷலி இந்த ஜீரோ பேலன்ஸ் ஜீரோ சாங் வந்து ஒன்ஸ் கேட்டுட்டோம்னா அந்த வீட் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த சாங் சூப்பராக இருக்கு, அருமையாக பண்ணிருக்கீங்க, ஃபண்டாஸ்டிக். அதுக்கப்புறம் ஆக்டர்ஸ் குரு சோமசுந்தரம் சார், எல்லாருக்குமே தெரியும் அவரை பற்றிலாம் நம்ம என்ன பேச முடியும். ஆரண்ய காண்டம், வஞ்சகர் உலகம், மின்னல் முரளி அப்படின்னு சொல்லி எல்லா படத்துலையுமே வந்து சூப்பராக பண்ணியிருப்பாரு. அவர் சொன்ன மாதிரி இந்த படத்துல அவருக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ரோல், காமெடி பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட் டைமா. அதுவும் அதுல ஒரு இரிட்டேட் பண்ற சிரிப்பு ஒன்று சிரிக்கிறாரு, சூப்பரா இருந்தது. அந்த சிரிப்பு எங்க இருந்து பிடிச்சிங்கன்னு தெரியல, சூப்பரா இருந்தது. உங்களோட இன்ட்ரோடக்ஷன் சீன்ல வந்து ஒருத்தங்கிட்ட உட்காந்து பேசுவீங்க, அந்த அவன் நீ பண்ணது எனக்கு தெரியும், ஆனா இந்த டைமுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சூப்பரா இருந்தது சார், அருமையா இருந்தது. ஓவராலா என்டையர் ஃபிலிம் சூப்பரா பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் சான்வி ரொம்ப அழகா இருந்தீங்க ஸ்க்ரீன்ல. உங்களோட பேர் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒரு middle class husband and wife மாதிரி அருமையா இருந்தீங்க, அழகா இருந்தீங்க ஸ்க்ரீன்ல பாக்குறதுக்கு. நீங்க சூப்பரா ஒரு சீன்ல வந்து இந்த ஒரு பெயினோட டைலாக் பேசிட்டு போகணும் கார்ல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இவங்க எங்க அந்த பாஸ் எடுக்கிறாங்க, எப்ப கத்துறாங்க பெயினுக்கு, எப்ப திடீர்னு டைலாக் உள்ள வராங்கன்னு சொல்லிட்டு அது எப்படி நீங்க சொல்லி கொடுத்து என்ன, அது சூப்பரா இருந்த சீன், அருமையா இருந்தது, அருமையா பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் ஹீரோ, இந்த படத்துடைய நாயகன் மணிகண்டன், அவர் வந்து ஒரு சில பேர் வந்து சினிமால வந்து அவங்களுடைய லைஃப்பை திரும்பி பார்க்கும்போது வந்து ஒரு இன்ஸ்பைரிங் பர்சனா இருப்பாங்க. ஒரு ஹைட்டை ரீச் பண்ணியிருப்பாங்க, அவங்க எங்க இருந்து ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ எங்கேயாவது இருக்கும். அப்படி பார்த்தோம்னா அவங்க வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங் ஒரு பர்சனாலிட்டியா இருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார், அவர் வந்து அந்த மாதிரி பல பேரை ஒரு இன்ஸ்பைரிங் பர்சனாலிட்டி இங்கிருந்து ஆரம்பிச்சவர் இங்க இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் சார், திடீர்னு ஒரு நாள் கலக்க போது யாரோட கிளிப்பிங்கை பார்த்தோம்னா ஆச்சரியமா இருக்கும், ஆமா இல்ல இன்னைக்கு அமரன் 300 கோடி பண்ணியிருக்காருல அப்படிங்கிற. அதே மாதிரி ஒரு சில வருடங்களுக்கு பிறகு நீங்க இருப்பீங்க சார். உங்களுடைய அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ ஏதாவது ஒன்று வரும் கலக்க போகுது அந்த மாதிரி, கண்டிப்பா வேற லெவல்ல இருப்பீங்க அந்த இடத்துல. சூப்பரா பண்ணிருக்கீங்க சார் அந்த படத்துல. எல்லாமே காமெடி ஆகட்டும், எமோஷன்ஸ், எவ்ரி சீன். ஒரு சீன் அந்த கையில சாப்பாடை வச்சுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அந்த வெயிட் பண்ணிட்டு அதை அப்படி போட்டுட்டு எழுந்தது போறதுக்குல சூப்பரா இருந்தது, அருமையா பண்ணிருக்கீங்க. ஸோ படம் நான் பார்த்துட்டேன், படம் நல்லா இருக்கு. நிச்சயமா நல்ல விமர்சனங்கள் எழுதுங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா படம் நல்லா இருந்தால் அதை நீங்களே பண்ணுவீங்கிறது எனக்கே தெரியும். கண்ணும் கண்ணும் கொள்ளை எடுத்து அதை பண்ணீங்க. இந்த படம் நல்லா இருந்தீங்கன்னா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க, நல்லா இருக்கும். Thank you so மச்ங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Jan 24 எல்லாரும் தேட்டர்ல பாருங்க. நன்றி, thanks.